உண்மையாக பேசணும், அவர் எதிர்க்க பேசணும் அப்படின்றதுக்காக சொல்ல, உண்மையிலே சொல்கிறேன். சில டைரக்டருங்களுக்கு அவங்களோட ஸ்டைல் ஒரு படத்தில் இப்போ ஹரி சாரே ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருக்காரு, என்னோட ஸ்டைல் அதுதான் அப்படின்னு. ஸோ அப்படி ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். ஆனால் லிங்குசாமி சார் படத்தில் தான் ஒரு ஒரு ஸ்டைல்லையும் ஒரு ஒரு படத்துலையும் இருக்கும். கரெக்டு தானே? ஸோ இதுதான். நன்றி நன்றி நன்றி. உண்மைதான். அதாவது போன படம் மாதிரியே இந்த படம் இருக்கக்கூடாது, இந்த படம் மாதிரியே அடுத்த படம் இருக்கக்கூடாது அப்படின்னு சாரோட படங்கள்லாம் பார்த்தா தெரியும். ஏன்னா ஃபஸ்ட்டு படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் தம்பி பாசத்தை ரொம்ப புழிஞ்சு எடுத்திருப்பாங்க. அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மேடியை வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக காமிச்சிருப்பார். அவர் அவர் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு வெரைட்டி காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சில டைரக்டரில் ஒரு டாப் 10ல் உள்ளவர் தான் லிங்குசாமி சார். ஏம்மா நான் சொன்னதை கேட்டியா? என்னத்தான் கேட்ட? இல்லைம்மா. அதனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு சார் என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ரெடியா? அடுத்ததாக சிறப்பு விருந்தினர் திரு கூல் சுரேஷ் அவர்களை மேடை கலைக்கிறோம். நன்றி நன்றி நன்றி.
மாலையை பார்த்தாலே பயமா இருக்கு சார்.
ஆமாப்பா, இது வந்து மாலை நேரம், அதனால தான் மாலையோடு வந்திருக்கேன்.
மாலையோட வந்திருக்கீங்க, Super sir.
நல்ல வேளை இது காலை நேரமாக இருந்துச்சுன்னு வச்சுங்க, ஜல்லிக்கட்டு காலையோடு வந்திருப்பேன்.
காலையோட வந்திருப்பீங்க, மத்தியானம் நேரமா இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க
அப்பவும் காலையாக இருந்தாலும் நான் தான், பார்த்தீங்களா? சரி, இப்போது நம்ம வந்து படம் பார்த்தோம்.
சார்? படம் பார்த்தீங்களா? உங்களுக்கு படம் எப்படி பிடிச்சிருக்கு?
ஆமாம். Hey Arjun, hey Arjun, hey Arjun, ரொம்ப நம்ம பயன்படுத்துகிற வார்த்தை. அர்ஜுன் தான் பேர் மாறுமே தவிர மற்றபடி தங்கச்சி உங்கள் பேர் நம்ம ஹே ராஜராஜேஸ்வரி. ஏம்மா சின்னதாக வைக்காமல் ராஜராஜேஸ்வரி அப்படின்னு அழகா ஹீரோயின் பேர் மாதிரி ஒரு பூஜா. பூஜா வந்திருக்கீங்களாம்மா? Pooja, very good very good. அவங்க பக்கத்தில் யார் பூஜா? இல்லை தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா, சும்மா சார். இல்லை பூஜா பூஜா அந்த ரைமிங்காக சொன்னேன். ஏன்னா எப்பவும் ஆமாம் ஓகே ராஜா. யார் பக்கத்தில் ராஜா? ஆ ஓகே. இல்லை இல்லை, நான் டிஆர் சாரோட வளர்ப்பு, அதனால் அந்த கோர்வையாக வந்தது.
படம் நம்ம காதலில் விழுந்தேன், அந்த படத்தில் நகுல் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி இருக்கார் ஹீரோ கௌதம் அவர்கள். வாழ்த்துக்கள். ஆள் அப்படி இருந்தாலும் அந்த காதலில் விழுந்தேன் படத்தில் நகுல் வந்து எப்படி உருகி உருகி காதலிப்பாரோ, தோழியா என் காதலியா அப்படின்ற மாதிரி ரொம்ப உருகிட்டீங்க வா, ரொம்ப உருகிட்டீங்க. ஆனால் அப்படி இருந்தும் ஆள் நல்லா வாட்ட சட்டமாக இருக்கீங்க. ஹீரோயின் பூஜா தான் அநேகமாக உங்களுக்கு வந்து உடம்புல நீர் சத்து கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் தெரியுங்களா? படம் ஃபுல்லாக அழுதுட்டு இருந்தீங்க. அதனால் நீங்கள் டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறையா அழுதுகிட்டே இருந்தீங்க. பார்த்தீங்க, அழுவது கூட ஒரு அழகு தானே இல்லையா? நல்லா அழகாக அழுதிங்க, வாழ்த்துக்கள். இப்போ பொதுவாகவே நான் வந்து ஒரு தடவை ஒரு பொண்ணுக்கு மாலை போட்டு அது வந்து வைரல் ஆகி போச்சு. ஏன்னா பொண்ணுக்கு வந்து மாலை போடக்கூடாதான், அதை நான் ஏதோ தெரியாமல் போட்டுட்டேன். அதனால் என்னை மன்னிச்சிடுங்க. தங்கச்சி ஒரு நிமிஷம் மேலே வாம்மா, பயப்படாதா வாம்மா. ஹே அர்ஜுன் அந்த படத்தோட கதாநாயகி பூஜா அவர்களை மேடை கலைக்கிறோம். ஆக்சுவலாக பொண்ணுக்கு மாலை போட்டால் தான் அது தப்பு ஏதோ அப்படின்னு சொன்னாங்க. நான் இப்போ தெரியாமல் பண்ணிட்டேன். அதனால் சால்வை போடுறேன் இப்போ கொடுப்பேன்.
நாளைக்கு பாலிமர் நியூஸ் தான்.
ஓகே, நம்ம சிறப்பு விருந்தினர் சிறப்பிக்கிறதுக்காக ஹீரோயின் வந்து சிறப்பிச்சிட்டாங்க.
மாலை போட்டிருக்காங்க. இது வந்து ஸ்கிரிப்ட்ல இல்லை, பட் இருந்தாலும் நல்லா இருக்குண்ணா.
Thank you.
இருக்குப்பா, என்ன பேச கூப்பிட்டு நீங்களே பேசிட்டு வாங்க தங்கச்சி வாங்கம்மா. சும்மா தவறாக எடுத்துக்கணும், தங்கச்சி தான் சரியா?
பாலிமர் செய்திகள்.
நல்லா நடிச்சிருந்தீங்கம்மா. பூஜா தானே பேர்? நல்லா நடிச்சிருந்தீங்க, வாழ்த்துக்கள். இன்னும் நீங்கள் நிறையா நிறையா படங்கள் பண்ணணும். நல்லா சூப்பராக நல்லா பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு டைலாக்ஸ் கம்மி தான், ஆனால் எக்ஸ்பிரஷன் நிறையா அழுது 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 நடிச்சிட்டு இருந்தீங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. நில்லுங்க நில்லுங்க, போகலாம், இருங்க, என்ன அவசரம். ஹீரோ கௌதம் அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்லா நல்லா நடிச்சிருந்தீங்க, சூப்பராக நடிச்சிருந்தீங்க. அதான் நான் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கும்போது காதலில் விழுந்த நக்குல் மாதிரியே தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சுது. சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். அப்புறம் படத்தோட இயக்குனர் முகமதுன்னு நினைக்கிறேன், வந்திருக்காரா?
ஜார்ஜஸ்.
முகமது ஜார்ஜஸா வந்திருக்காரா? சூப்பர். நானும் உங்களை வந்து அந்த இல்லைப்பா, மியூசிக் டைரக்டர் தமன் அவரை மாதிரியே தான் இருக்கிறீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சூப்பர், நல்லா டைரக்ஷன் பண்ணியிருந்தீங்க, வாழ்த்துக்கள். அந்த ஆக்சுவலாக நான் இது ஏற்கனவே இந்த படம் பார்த்துருந்தேனாக்கா அந்த கல் எடுத்துன்னு வந்திருப்பேன், வைரக்கல். அது நான் படம் பார்க்காதனால தெரில. கண்டிப்பாக வைரக்கல் எடுத்துட்டு சிங்கப்பூருக்கு வருகின்ற மே 11ஆம் தேதி நான் அங்கே சிங்கப்பூரில் உள்ள தேட்டரில் வந்து படம் பார்த்துட்டு அந்த கல்லோடு வருவேன். சரிங்களா? ஆமாம். என்னது? ஓகே ஓகே, பரவாயில்ல.
அண்ணா ஒட்ட வச்சுக்குவாரு.
Super super super.
Patch work போட்டு வரான்.
நல்லா இருந்துச்சு. அது ஒரு கான்செப்டாக வச்சு நல்லா இருந்துச்சு, பண்ணியிருந்தீங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். அப்புறம் படத்தோட தயாரிப்பாளர் அபு அவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். படத்தோட கம்பெனி பேர் வந்து த சூஸ் ஒன் அப்படின்னு போட்டுருந்துச்சு.
The chosen one தான்.
ஆ, அட என்னப்பா இங்கிலீஷ் தமிழில் சொல்லுங்கப்பா.
The chosen one, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்று.
தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்று. இது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்று இல்லை, தேர்ந்தெடுக்கப்பட்ட 1000. கை தட்டாதீங்க. அட வாங்க, நான் போகிறேன். கஷ்டப்பட்டு ஒரு பஞ்சு யோசிச்சு நான் சொல்கிறேன். இதுதான் நீங்கள் என்னோடய பேச்சில் மெய் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? Super super. அதனால் அந்த அபு அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த படத்தை பார்க்குறதுக்காக சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் லிங்குசாமி சார் அவருக்கு என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவர் வந்து இன்றைக்கி டாப் 10ல் ஒரு பெரிய டைரக்டர். அப்படி இருந்தும் எந்த ஒரு ஈகோ பார்க்காம நான் வந்து படம் பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்கன்னா, ஏன்னா சில பேர் வந்து பிஸியாக இருந்தாலும் சரி, பிஸியாக இல்லாட்டியும் சரி, அவங்களுக்குன்னு ஒரு ஒரு ட்ரேட்மார்க் இருக்குது. ஒரு சத்யம் தேட்டரில் வச்சு நல்லா ஒரு பெரிய இது பண்ணி பண்ணால் தான் நம்ம போகணும் அப்படின்னு சில பேருக்கெல்லாம் இருப்பாங்க. ஆனால் லிங்குசாமி சார் இன்னமும் நான் வந்து ஒரு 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 புது டைரக்டர் மாதிரி தான் அப்படின்ற மாதிரியே அப்படியே ரொம்ப பவ்யமாக இருக்காங்க. அந்த அடக்கம் தான் சார் இன்னைக்கு வரைக்கும் உச்சத்தில் இருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட பையா ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டுச்சு. அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மாதிரி பெரியவங்க வந்து வாழ்த்துறது எங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தத்தில் இந்த ஹோல் டீமுக்குமே என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். 11ஆம் தேதி சிங்கப்பூரில் வந்து உங்களை சந்திக்கிறேன். படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Hey Arjun, hey Arjun, hey Arjun,
Thank you, thank you so மச்ண்ணா.
thank you.
Thank you so much.
அடுத்ததாக.